வணக்கம் சோதர நண்பர்களே. 2024 ஜனவரி மாத ராசி பலன்கள். ரிஷபராசி. ரிஷபராசிக்கு இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசிக்கு சப்தமஸ்தானத்திலிருந்து மாதம் ஆரம்பிக்குது. மாதத்தின் பிற்பகுதியில் ராசிநாதன் அங்கிருந்து அஷ்டமஸ்தானத்திற்கு செல்ல இருக்கிறார். ஆகையினால ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஒரு கலவையான மாதமாக அமையுது. மாதத்தின் முற்பகுதிகள் சாதகமாக இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் கொஞ்சம் சுணக்க நிலைகளை பார்த்து வருவீங்க. இருந்தபோதிலும் விஷயங்கள் காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மாதத்தின் ஆரம்பத்தில் பொது விஷயங்கள் காரியங்களில் ஈடுபாடுகளை அதிகம் காட்டுவீங்க. மற்றவங்களோடு இணக்கமாகவும் கலகலப்பாகவும் பழக முற்கூடுவீங்க. அதே நேரம் தேவையில்லாமல் மற்றவர்களால் செலவுகள் விரயங்கள் போன்ற விஷயங்களும் சற்று கூடுதலாகவே இருக்கும். மற்றவங்க உங்களுக்கு எந்த அளவுக்கு சந்தோஷங்களை உண்டாக்குறாங்களோ அதே அளவுக்கு சின்ன சின்ன சங்கடங்களையும் அலைச்சல்களையும் உண்டாக்கிட்டு தான் இருப்பாங்க. ஆகையினால் ரிஷபராசிக்காரர்கள் இந்த மாதம் மற்றவர்களிடம் சூழ்நிலை சந்தர்ப்பங்களுக்கு தகுந்த மாதிரி செயல்பட்டு வருவது நல்லது. பேச்சுவார்த்தைகளில் அமைதியும் நிதானமும் இருக்கும். இந்த மாதம் கொஞ்சம் தனிமை சார்ந்த விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து வருவீங்க. புதிய விஷயங்கள் மற்றும் புதிய காரியங்களில் ஈடுபாடுகள் சற்று குறைவாகவே இருக்கும். பெரும்பாலும் வழக்கமான விஷயங்களையே பார்த்து வருவீங்க. பொருளாதார ரீதியான விஷயங்கள் மற்றும் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் இந்த மாதம் ஒரு கலவையான நிலைகளையே பார்த்து வருவீங்க. இருந்தபோதிலும் ரிஷபராசிக்காரங்க இந்த மாதம் உங்களுடைய பொருளாதார நிலைகளில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறதே நல்லது. தேவையில்லாத விரயங்கள் செலவுகள் போன்ற விஷயங்களும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கங்க. மாதத்தின் பிற்பகுதிகளிலையும் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. பொதுவாகவே பொருளாதார நிலை அப்படிங்கிறது ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் கொஞ்சம் மந்தமாகத்தான் இருக்குது. மற்றவங்க வகையில் வரக்கூடிய விரயங்கள் செலவுகள் போன்ற விஷயங்களை கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கங்க. முடிஞ்ச அளவுக்கு கடன் சார்ந்த விஷயங்களை தவிர்க்க முற்படுங்க. ஆன்மீக ரீதியான விஷயங்கள் சாதகமாக இருக்கும். குறிப்பாக மாதத்தின் பிற்பகுதிகளில் ஆன்மீக விஷயங்கள், யோக சாதனாக்கள் போன்ற விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். ஆலய வழிபாடுகள், தெய்வ வழிபாடுகள் போன்ற விஷயங்கள்லாம் மேற்கொண்டு வருவீங்க. மன அமைதிக்காக ஆன்மீக பணிகளில் ஈடுபட்டு வருவீங்க. பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் சாதகமாக இருக்கும். பெரும்பாலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பிரயாணம் செய்யக்கூடிய அமைப்புகள் வந்து கொண்டே தான் இருக்கும். பிரயாணங்கள் அப்படிங்கிறது தவிர்க்கவே முடியாது. இருந்தபோதும் பிரயாணங்கள் வகையில் கொஞ்சம் நிதானத்தோடும் கவனத்தோடும் செயல்பட்டு வருவது நல்லது. மற்றபடி பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான அமைப்புகள் உண்டு. காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் சாதகமான தன்மைகள் இருந்தாலும் உடன் தேவையில்லாத அலைச்சல்களையும் மந்தத்தனத்தையும் பார்த்து வருவீங்க. சில விஷயங்கள் காரியங்கள் திரும்ப திரும்ப செய்கிற மாதிரியான சூழ்நிலைகள் ஏற்படும். ஸோ ரிஷபராசிக்காரங்க காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் பொறுமையை கடைபிடிப்பதன் மூலம் ஆதாயங்களை பெற்று வருவீங்க. குடும்ப விஷயங்கள் காரியங்கள் இந்த மாதம் ரிஷபராசிக்கு கொஞ்சம் சுணக்க நிலைகளில் தான் இருக்குது. பெரும்பாலும் குடும்ப விஷயங்கள் காரியங்கள் ஈடுபாடுகள் சற்று குறைவாகவே இருக்கும். தனிப்பட்ட முறையில் குடும்ப விஷயங்கள் காரியங்கள் சாதகமான நிலைகள் இயங்கிக்கிட்டு இருக்கும். வழக்கமான விஷயங்களுக்கு எந்த ஒரு குறைபாடுகளும் இருக்காது. ஆனால் உங்களுக்கு குடும்ப விஷயங்கள், காரியங்கள், ஈடுபாடுகள், தேவையில்லாத அலைச்சல்களும் குழப்பங்களையும் ஏற்படுத்திட்டு இருக்கிறதுனால இது சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் பட்டுமுடாமல் தான் செயல்பட்டு வருவீங்க. மற்றபடி தனிப்பட்ட முறையில் குடும்ப விஷயங்கள், காரியங்கள் அப்படிங்கிறது சமாளிக்கக்கூடிய வகையில் தான் இருக்குது. ஆகையினால குடும்ப உறவுகளுக்குள்ள பேச்சுவார்த்தைகள் மட்டும் நிதானத்தை கடைபிடிங்க. பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் மாதத்தின் முற்பகுதியில் கொஞ்சம் சுணக்க நிலையை ஏற்படுத்தும். பெற்றோர்கள் கொஞ்சம் பட்டமிடாமல் செயல்பட்டு வருவாங்க. சில விஷயங்களை முன்னுக்கு பின் முரண்பாடான சமாச்சாரங்களையும் பார்த்து வர முடியும். மாதத்தின் பிற்பகுதியில் இது சார்ந்த விஷயங்கள் குறைந்து பெற்றோர்கள் வகையில் ஒரு சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். இருந்த போதிலும் பெற்றோர்கள் வகையில் வீண் வாக்குவாதங்களை கொஞ்சம் தவிர்த்து வருவது நல்லது. மற்றபடி பெற்றோர்கள் வகையில் பெரும்பாலும் வழக்கமான சமாச்சாரங்களையே பார்த்து வருவீங்க. உடன்பிறப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் கிட்டத்தட்ட அப்படிதான். அவங்க வகையில் ஈடுபாடுகள் அதிகரிக்கவே செய்யும். இருந்த போதிலும் கொஞ்சம் கான்ட்ரவர்சியான சமாச்சாரங்களையும் பார்க்க வேண்டியதாக இருக்கும். தவிர கணவன் மனைவி உறவுகள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களும் கிட்டத்தட்ட அப்படித்தான் இருக்கும். பெரும்பாலும் குடும்ப உறவுகளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குழப்பமான நிலைகளும் பட்டுப்படாமலும் தான் செயல்பட்டுட்டு வருவாங்க. உறவு முறைகளுக்குள்ள வழக்கமான சமாச்சாரங்களை இந்த மாதம் பார்க்க முடியாது. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு குடும்பத்தில் இருக்கிறவங்களை கொஞ்சம் அனுசரித்து வாங்க. திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரபாக்கிய அமைப்புகள் அளவான அமைப்போடே செயல்படுது. காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நிதானம் தேவை. நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள் மாதத்தின் ஆரம்பத்தில் சாதகமாக இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் கவனம் தேவை. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் ஒரு கலவையான நிலைகளிலே செயல்படுது. மாணவர்களுடைய நிலை அப்படிங்கிறது சாதகமாக இருக்கிற நேரத்தில் மாணவர்கள் கொஞ்சம் சுணக்கமாக செயல்படுவாங்க. மாணவர்கள் சுறுசுறுப்பாக இருக்கும்போது மாணவர்களுடைய நிலை அப்படிங்கிறது கொஞ்சம் தடை தாமதங்களோடு செயல்படும். ஸோ கல்வி மற்றும் வித்தை சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் கொஞ்சம் குழப்ப நிலை இருக்கத்தான் செய்யும். அதனால் அனைத்தையும் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணிட்டு வாங்க, நன்மைகள் உண்டு. தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த சமாச்சாரங்கள் வழக்கமான நிலைகளையே பார்த்து வருவீங்க. பெரிய அளவில் எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்கும். குறிப்பாக இந்த மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கு வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடுகளும் ஆர்வமும் அதிகரிக்கவே செய்யும். அது சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான அமைப்புகளும் ஏற்படுத்தும். உடல்நலம் சார்ந்த விஷயங்களில் மாதத்தின் பிற்பகுதியில் மன ரீதியான கொஞ்சம் குழப்பமான விஷயங்கள் அவ்வப்போது வந்து போகும். அந்த நேரங்களில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மொத்தத்தில் இந்த மாதம் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயங்களுமே ஒரு கலவையான நிலைகளை தான் செயல்படுது. மாதத்தின் ஆரம்ப பகுதிகள் சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்குது. மாதத்தின் பிற்பகுதிகளில் நிதானம் தேவை. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.